ஆனால் அவர் கேட்பது என்னென்றால், ஓம், அவர் பிழை விட்டிருந்தார் தான், அது ஒரு எல்இடி பல்பை போட்டு கொண்டிருந்தார் தான், அது உண்மை. ஆனால் அந்த போடப்பட்டிருந்த எல்இடி லைட்ஸ் அதை ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வீடியோ எடுத்து அதை மீடியாவுக்கு கொடுப்பது என்பது எவ்வாறான சரியான விடயம்? இப்ப நான் ஒரு பிழை செய்திருக்கிறேனா இல்லையா என்பதை தீர்மானிக்க வேண்டியது கோர்ட்ஸ், மீடியா இல்லை. ஆகவே இவர்கள் அதை வழக்கு சாட்சிகளாக பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் அதை ஏன் மீடியாவுக்கு கொடுத்தார்கள் என்றதை அப்போது அது எல்லாருமே ஆமோதித்தார்கள். நான் நினைக்கிறேன் அந்த ரெண்டு சம்பந்தப்பட்ட போலீஸ் உத்தியோகர்களையும் என்னை கேட்டார்கள் என்ன செய்ய வேண்டும். நான் சொன்னேன் அந்த ரெண்டு போலீஸ் உத்தியோகத்தர்களையும் எடுத்து நாங்கள் அதில் போடப்படுகின்ற வழக்குகள் சம்பந்தமாகவும் அது தவிர பாராளுமன்றத்துக்கு அவற்றை விசாரிக்கிறதுக்குரிய சகல உரிமையும் இருக்கிறது. ஆகவே அந்த வழக்குகள் சம்பந்தமாக அவர்கள் ஏன் அதை மீடியாவுக்கு போட்டார், அவர்கள் தான் எடுத்திருக்கிறார்கள், அது வேறு யாரும் எடுக்கவில்லை. அதை ஏன் அவர்கள் மீடியாவுக்கு போட்டிருக்கிறார்கள் என்பது சம்பந்தமாக நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் அவர்கள் ரெண்டு பேருடைய வேலைகள் போவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருக்கு. ஆனால் நான் மன்னித்து விடுவேன் என்ற ஒரு நம்பிக்கை ஒன்று இருக்கிறது. ஆனால் அவர் ஒரு எம்பி ஒன்றை வீடியோ எடுத்து அதை மீடியாவுக்கு கொடுத்து அதன் பின்னர் என்னுடைய வீடியோக்களை பாவித்து வேறு வேறு விடயங்கள் எல்லாம் நடந்தது. அது ரெண்டாவது இதாக போட போகிறேன் நான். ஆகவே இந்த முதலாவது விடயத்தை நான் சொல்லியிருந்தேன். அப்போது அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அப்போது ஒரு ஆளுங்கட்சியிலிருந்து ஒரு எம்பி ஒரு ஆள், ஒரு பெண்மணி ஒரு ஆள் கேட்டிருந்தார், நீங்கள் உங்களுடைய பேரை கேட்டு ஐடென்டிஃபிகேஷனை கேட்டிருந்தால் ஐடியை தானே கொடுத்துருக்கணும், எதுக்கு கார் பாஸ் இதை கொடுத்தீர்கள்? அப்போ நான் சொன்னேன் என்னுடைய ஐடென்டியை தாண்டு சிங்களத்தில் கேட்டிருந்தேன். ඔබතුමාගේ ID පෙන්නන්න, ඔබතුමාගේ லைசன்ஸுக்கு පෙන්නන්න என்று கேட்டிருந்தால் ஐடியை காட்டுங்கோ லைசன்ஸை காட்டுங்கோ எடுத்து கொடுத்துருப்பேன். என்னிடம் கேட்டது நீங்கள் யார்? நான் சொன்னேன் பாராளுமன்ற எம்பி. உங்களுடைய ஏதாவது இருக்கிறதா பாராளுமன்ற எம்பியை ப்ரூவ் பண்ணுறதுக்கு கேட்டால் நான் சொன்னேன் என்னோட பாராளுமன்ற எம்பியாக இருப்பது எனக்கு அவர்கள் தந்த வின்ஸ்கிரீன் பாஸ் அதை தான் கொடுத்திருந்தேன். அப்போ அதை கதைத்தேன். ஸோ அதை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். இன்றைய தினம் ஏற்றுக்கொண்டு அதற்குரிய இன்கொயரிஸ் பாராளுமன்றத்திலே தொடங்கப்பட்டிருக்கிறது. எனக்கு நம்பிக்கை என்பது சற்று குறைவு. எவ்வளவு தூரம் இது நடக்கிறதோ எனக்கு தெரியாது. ஏனென்றால் இன்றைய தினம் கூட நான் பாராளுமன்றத்தில் எழும்பும் போது அவர்கள் எல்லாருமே இந்த நான் கதைக்கக்கூடாது என்பதை டிசைட் பண்ணியிருக்கிறார்கள். என்பிபி எம்பிக்கள் ராமநாதன் அர்ச்சுனா கதைக்கக்கூடாது, மற்றாக்கள் கதைக்கிறது வந்து அங்கே பிரச்சனை இல்லை. ஆனால் நான் கதைக்கிறது வேர்ல்ட் லெவலில் ரீச் ஆகும், தமிழ் மக்களுக்கு போகுது, சிங்கள மக்களுக்கு போகுது என்ற ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது அவர்களுக்கு. அதாவது அந்த மீடியாவிலே நிப்பாடி இருக்கிறார்கள். நான் நினைக்கிறேன் என்னுடைய முதலாவது கதையை கூட யாராவது சிங்கள மக்கள் லைவ் ஒன்று அடித்து போடுவோம். நாங்கள் அந்த சிங்களத்தில் நடந்தது லைவ் அடித்து போடுவோம். இது யார் தடுக்கலும், யாரும் தடுக்கல அதுதானே. ஸோ இன்றைய தினம் அந்த வீடியோக்கள் அந்த வீடியோக்கள் அங்கே போடப்பட்டது. வீடியோக்கள் சம்பந்தமாக விவாதிக்கப்பட்டது. அந்த வீடியோவை பாவித்து இன்னொருவர் பட்டை தூசணங்கள் எல்லாம் கதைத்து ஒரு வீடியோவை போட்டிருக்கிறார். ஸோ அவர் சம்பந்தமாகவும் கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டது. அது சம்பந்தமாகவும் விசாரிக்க போகிறார்கள். அவ்வாறான பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதுக்குரிய நடவடிக்கைகள் பாராளுமன்றத்திலே சாதாரணமாக நடக்கிற மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது. எனக்கு அதிலே நம்பிக்கை இல்லை என்பதை விட அந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் அப்படி செய்ததை நான் அவ்வளவு பெருசாக நான் அதை பெரிதாக கணக்கெடுக்கவில்லை. ஆனால் பாராளுமன்றத்திலே நடந்த கொமிட்டியில் நடந்த விடயங்களை வெளியே சொல்ல வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. ஆகவே அதை சொல்லியிருக்கிறேன். அவ்வளவுதான்.